ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் திருநெல்வேலி கிளை சங்கத்தின் சார்பாக இருபத்தைந்து ஒன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வியாழக்கிழமை அன்று ஜீவகாருண்ய கடவுள் அருட்பெருஞ்சோதி ஆண்டவராகிய ராமலிங்க சுவாமிகள் சித்தி பெற்ற தைப்பூசத்தை முன்னிட்டு திருநெல்வேலி ஸ்ரீ அரச சக்தி விநாயகர் திருக்கோயில் பாளையங்கோட்டை மார்க்கெட் கீழ்ப்புறம் பகுதியில் மதியம் பன்னிரண்டு மணியளவில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான சாதம், சாம்பார், பாயாசம், அப்பளம் ஆகியவை குருநாதரின் ஆசியால் சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் annadhanam மற்றும் அருட்கஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் திரு மகாராஜன் ஒன்பது நான்கு எட்டு ஆறு இரண்டு எட்டு ஒன்று மூன்று ஏழு ஒன்று. நன்றி, வணக்கம்.
அருள் மணக்கும் பிரணவ குடில், அறம் வளர்க்கும் தரும குடில். அருள் மணக்கும் பிரணவ குடில், அறம் வளர்க்கும் தரும குடில், இருள் போக்கும் ஞான குடில், எங்கள் அரங்கன் வாழும் தவ குடில். இருள் போக்கும் ஞான குடில், எங்கள் அரங்கன் வாழும் தவ குடில். அருள் மணக்கும் பிரணவ குடில், அறம் வளர்க்கும் தரும குடில்.